வணக்கம். இணைச்சொற்கள் பற்றி பார்க்கலாம். சின்னஞ்சிறிய, கண்ணுங்கருத்துமாக, அடுக்கடுக்காக, வெள்ளை வெளையரென்று, இரவு பகலாக, பச்சை பசேலென்று. இதுபோல் இரண்டு இரண்டு சொற்களாக வந்தால் அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இணைச்சொற்கள். அதாவது இரண்டு இரண்டு சொற்களாக இணைந்து வரும்பொழுது அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இணைச்சொற்கள் அல்லது இணைமொழி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த இணைச்சொற்கள் மூன்று வகையாகப்படும். என்னது? நேரிணை, எதிரிணை, செரியிணை. நேரிணை என்பது ஒரே பொருளை தரக்கூடியது. வாடி வதங்கி. அப்போ என்னது? வாடிங்கிறதும் வதங்கிங்கிறதும் ஒரே பொருளை தரக்கூடியது. ஈடும் எடுப்பும்னா சிறப்பாக பேசுது, அந்த மாதிரி சிறப்பாக அப்படிங்கிறது. அதே போல் பாருங்கள், எதிரிணை எதிரெதிர் பொருள் தரும். இரண்டு சொல்லுமே எதிரெதிர் பொருள் தரக்கூடியதாக இருக்கும். அங்கும் இங்கும், வெற்றியும் தோல்வியும். அதுக்கடுத்து செரியிணை. செரியிணை என்பது செறிவு. செறிவு என்றால் ஒரு சொல்லினுடைய பண்பை குறிக்கக்கூடியது. அப்போ இந்த செரியிணை என்னது? பச்சை பசேல், வெள்ளை வெளேர், கண்ணங்கரேர், இது போல் வந்தால் அது செரியிணை அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இதற்கான பயிற்சி பார்க்கலாம் பாருங்கள். இதில் ஈடும் எடுப்புமாக, கண்ணும் கருத்துமாக, அடுக்கடுக்காக, இன்பமும் துன்பமும், கீரியும் பாம்பும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இணைச்சொற்கள். இதில் பாருங்கள், 1 பானைகள் டேஸ் வைக்கப்பட்டிருந்தன. என்னது? அடுக்கடுக்காக. 1. நேற்று வரை டேஸ் போல் இருந்தவர்கள் இன்று நட்புடன் பழகுகிறார்கள். எப்படி? கீரியும் பாம்பும். இரண்டாவது இந்த கோட்டில் கீரியும் பாம்பும்னு எழுதணும். தேர்வில் டேஸ் படித்ததால் நான் வகுப்பில் முதலாவதாக வந்தேன். எப்படி? கண்ணும் கருத்துமாக படித்ததால். அப்போ இந்த கண்ணும் கருத்துமாகங்கிறது 3. வாழ்வில் டேஸ் உண்டு. வாழ்வில் என்ன உண்டு? இன்பமும் உண்டு, துன்பமும் உண்டு. அதனை கண்டு நாம் சோர்வடையக்கூடாது. மன்ற விழாக்களில் எங்கள் ஆசிரியரின் பேச்சு ஈடும் எடுப்புமாக அப்படின்னு அது மிக சிறப்பாக இருந்ததுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இருக்கும். நன்றி.